<laughs> என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு. <laughs>
நான் ஒரு கவிதை படித்தேன். தம்பி ஸ்டாலின் சரவணன்கிற ஒரு நல்ல பையன் எழுதின கவிதை, சின்ன கவிதை, எளிய கவிதை. கடவுளை தரிசிக்க, கடவுளை கும்பிட வரிசையில் நின்றேன். மூன்றாவது வரிசையில் இருந்த பெரியவர் நீண்ட நேரம் நின்று தண்ணீர் தாகத்தில் மயங்கி விழ, அர்ச்சனை செய்ய வைத்திருந்த தேங்காய் உடைத்து தண்ணீர் எடுத்து வாயில் ஊற்றினேன். கருவறையில் இருந்த கடவுள் தன் வாயை துடைத்து கொண்டார் என்று கவிதையை ஸ்டாலின் சரவணன் முடிச்சிட்டான். எனக்கு இப்போ என்னன்னா, இதில் இன்னொரு கவிதை நுட்பம் இருக்குது. என்ன நுட்பம்னா, அதான் அதான் நுட்பம், அதை நான் சொல்ல தவறிட்டேன். ஊற்ற கருவறையில் இருந்த கடவுள் யாரும் அறியாமல் தன் வாயை துடைத்து கொண்டார் என்று முடிச்சான் கவிதையை. எனக்கு ஒன்றுமே புரியல. கடவுள் சாதாரண துடைக்கலாமே, ஏன் இவர் யாரும் அறியாமல் துடைச்சாரு? அவருக்கு தெரியுது, ஊத்தனம் வேற சாதியாக இருப்பான், வாங்கிக்கிட்டேன் வேற சாதியாக இருப்பான், அவன் வேற மதம் இவன் வேற மதமாக இருக்கும், தெரிஞ்சதுன்னா நமக்கு சிக்கிறதுன்னு கடவுள் ரகசியமாக துடைச்சிக்கிறாரு. இப்போ உங்களுக்கு பிரச்சனை புரியுதா உங்களுக்கு? இது ஆன்மீகம் இல்லையா? இது ஆன்மீகம் இல்லையா? யாரோ ஒருவர் மயங்கி விழ அவனுக்கு அர்ச்சனை செய்வதற்கு தர தேங்காயின் தண்ணீரை ஊற்ற கடவுள் தன்னை சுதாரித்துக் கொண்டு வாயை துடைத்தார் என்பது ஆன்மீகம் இல்லையா? இந்த ஆன்மீகத்தை நீங்கள் ஸ்டாலின் சார் வந்து எழுதினார் நினைக்கிறீங்களா? இந்த இந்த ஆன்மீகத்தை தாண்டா இந்த நாட்டினுடைய திருமூலர் எழுதினாரு. நடமாடும் கோயிலுக்கு நீ ஒன்று செய்தால் அது படமாடும் கோயிலை போய் சேரும். கடவுள் படமாடும் கோயிலுக்கு ஒன்று செய்தால் அது நடமாடும் கோயிலுக்கு வராதுன்னார். இது இன்னும் பேரழகோடு கிருபானந்த வாரியார் பேசினார் தமிழ்நாட்டு மேடைகளில். எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு பேச்சாளர்களில் பெண்கள் அதிகம் கூடியது கிருபானந்த வாரியாருக்குத்தான், மறக்காதீங்க. வாரியார் சாமிகள் சொன்னார் கடவுளை பற்றிய கேள்விக்கு, எப்பா தெரிஞ்சுங்கடான்னார். என்னன்னு கேட்டாங்க, ஹெட் போஸ்ட் ஆஃபீஸில் போடுற தபால் சப்போஸ் ஆஃபீஸுக்கு வராது, ஆனால் சப்போஸ் ஆஃபீஸில் போடுற தபால் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகும்னு சொல்லி முடிச்சார் ஒரு கதையை. உடனே மனிதனுக்கு செய்தது கடவுளை சேரும். இது அப்படியே குன்றக்குடிகளார் வேற மாதிரி பேசுறார். இந்த ஆண்டு குன்றக்குடிகளார் நூறாம் ஆண்டு, மறக்காதீங்க. அடிகளாருக்கு அடிகளார் சுவாமிகள் வேறு மாதிரி கதை சொன்னார். ஒரு முறை ஒரு பழனிக்கு பக்கத்தில் ஒட்டன்சத்திரம் பக்கத்தில் பெரிய வாழைத்தோப்பு, வாழைத்தோப்பில் நெரு வாழை ஒன்று பழுத்துருது. முருகன் வந்து கனவுல வர்றாரு அந்த தோட்டம் சொந்தக்காரனுக்கு. ஏய், என்ன நிறைய தார் பழுத்துருச்சு, பாடம் அனுப்பாமல் இருக்க, அனுப்பியா தார முருகன் சொல்லிட்டாரு. காலையில் பொழுது முடிஞ்ச உடனே அந்த கருப்பனை கூப்பிட்டே, கருப்பா இந்த தாரை எடுத்துகிட்டு போய் பழனி கோயிலில் பஞ்சாமிரத்துக்கு சாமி கொடுத்து வந்துடுறா அப்படிங்கிறார். கருப்பன் வழக்கமாக தூக்கிக்கிட்டு போகிறான் பழனி கோயிலுக்கு. போகிற வழியில நல்ல பசி அவனுக்கு, பழத்தை நாலு பிச்சை வந்து தின்னுட்டு அவன் போயிடுறான். போய் அர்ச்சகரை கொடுத்துட்றான். இது குன்ற அடிகளார் சொன்ன கதை, என் மேலே வந்துடுறாங்க சண்டைக்கு. போய் கொடுக்குறாரு. கொடுத்து பார்த்தா அர்ச்சகர் கண்டுபிடிச்சிடுறாரு, பத்து பழம் மிஸ்ஸிங்.
சாப்பிட்டது இவன் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனை கேட்காம ஃபோனை போட்டு, யோ வாழ் இருக்கான் பார், சரியான ஆளி அவன் கருப்பேன், வரும்போதே பத்து பழத்தை தின்ட்டாயா, ஆ பார்த்துக்க அப்படிட்டாரு. நாளைக்கு வரட்டு நாய் உரிச்சிட்றேன் அவனை அப்படின்னு நினச்சிக்கிட்டு முதலாளி தூங்க போகிறாரு. கிண்ணைக்கு கடவுள் வந்துட்டார் முருகன் கனவுல. ஓய் முருகா அப்படின்னார். ஏண்டா தாராடா கொடுத்து அனுப்பிச்ச? ஆமாம் முருகா, முழு தார் கொடுத்து அனுப்பிச்சேன், பத்து பழம் தாண்டா என்கிட்ட வந்துச்சு, மிச்சம்லாம் எங்கடா போச்சு என்று கேட்கிறார் கடவுள் முருகன். உங்களுக்கு புரிஞ்சிருச்சா கதை? இப்போ அந்த ஏழை கருப்பன் சாப்பிட்ட பத்து பழம் தான் முருகனை சேர்ந்த பழம் என்று அடிகளார் பேசியது ஆன்மீகம் இல்லையா? நான் தெரியாம கேட்கிறேன். நம் தமிழ்நாடு ஆன்மீகத்தால் நிறைந்த நாடு. ஆனால் பாசிட்டிவான ஆன்மீகம், பாவம் புண்ணியம் பற்றி பேசுகிற ஆன்மீகம் இல்லது. நான் தெரியாம கேட்கிறேன், பண்ணுவது பாவம் செய்தவன் பாவம் அனுபவிப்பான்னு நான் பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நான் கேட்கறது பதில் சொல்லணும். பாவம் செஞ்சவன் பாவத்தை அனுபவிப்பான், அவனுக்கு உடல்லாம் உடல் நலம் இல்லாமல் போயிடுவான், அவன் கருப்பா பிறப்பான், அழகு இல்லாத பொண்ணா பிறப்பா, வியாதியஸ்தனா பிறப்பான். நீ சொல்றதெல்லாம் உண்மை என்றால் அப்புறம் எதுக்குடா பாவத்தை மறைப்பதற்கு, பாவத்தை மறுப்பதற்கு நீ கோயிலுக்கு போய் எதுக்கு பரிகாரம் பண்ற? பரிகாரம் செய்வது சரி என்று ஒப்புக்கொண்டால் பாவம் தீரும் என்று பொருள். பாவம் தீராது என்றால் பரிகாரம் தவறு என்று பொருள். மறந்துடாதீங்க யாரும், பரிகாரம் தவறு என்று பொருள். நம் நாடு பாவங்களை மன்னிக்கிற நாடு, மறக்காத, பாவங்களை மன்னிக்கிற நாடு. நான் ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு, என் பேர் என்ன சொன்ன மாதிரி சொல்றேன் உங்களுக்கு. கீரா ஒரு தோற்பதுன்னு கதை எழுதியிருக்கார். தோற்பது அப்படின்னு. இந்த பிள்ளைங்க, நம்ம ஒன்று பசங்க, நம்ம ஸ்கூலில் படிக்கிற பிள்ளைங்க, என் பேரன் உங்கள் பேரன் எல்லா பிள்ளைகள் எல்லாம் எப்போ பார்த்தாலும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணுங்கிறீங்கல்ல. பரீட்சை வச்சா ஜெயிக்கணும், நீச்சல் போட்டிக்கு போனால் ஜெயிக்கணும், ஓடுனா ஜெயிக்கணும், நடந்தா ஜெயிக்கணும், உட்காந்தா ஜெயிக்கணும். பிள்ளையே ஜெயிக்கிறதுக்கு பிறந்தது பிறந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல. இந்த கதையை கேளுங்க. ஒரு ஊரில் ஒரு முக்கியமானவர், இந்த கதையில் ஒரு பெரியவர், கொஞ்சம் வயசானவர். இந்த கதையை சொன்னதே கி ராஜநாராயணன், கு அழகிரிசாமியும். காட்டினார்ல கு அழகிரிசாமி அவர். ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியும்ல, ஒரே ஊரில் பிறந்தவங்க. கு அழகிரிசாமி கீராவும் ஒரே ஊரில் பிறந்தவங்க. இந்தியாவிலேயே ஒரு சிறு கிராமத்தில் பிறந்த ரெண்டு எழுத்தாளர்கள் சாகித்ய அகாடமி வாங்கினது கீராவும் கு அழகிரிசாமி தான். விட்டுருங்க. ரெண்டு பேரும் போய் அதை பெரியவரை கேட்குறாங்க, யோ அண்ணே, நீனு ரொம்ப நாளாக ஒரு விஷயம் சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லவே மாட்டேங்கிறிய அப்படின்னாங்க. என்னடா கேட்குறீங்க அப்படின்னாரு அவரு. அதானே அந்த பொண்ணு கதை, அது சொல்லேன் இன்னைக்கு அப்படிங்கிறாங்க. அவர் சொல்கிறாரு, டே அந்த பொண்ணு இன்னும் உயிரோடு இருக்காடா, அவளை பற்றி பேசுறது மரியாதை இல்லடா அப்படிங்கிற. அண்ணே நாங்கள் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம், சொல்லுங்க விஷயத்தை அப்படிங்கிறாங்க. அவர் அப்போ ஒரு கதையை சொல்கிறார் சார், கவுனி சார் அந்த கதையை. அந்த ஒரு ஒரு பொண்ணு இருக்கா அந்த ஊரில், தனவந்தருடைய பொண்ணவ, பெரிய வசதி மிக்க உயர் சாதிக்காரனுடைய பொண்ணு அவ. சிறு வயசுல அந்த பொண்ணை ஒரு கிழவனை கல்யாணம் கொடுத்துட்றாங்க. கிழவன் சீக்கிரத்தில் செத்து போயிடுறான். அந்த பொண்ணு இப்போ விடோ விதவை ஆயிடுறா.
விதவை ஆகிறதுனுடைய சிக்கல் உங்களுக்கு புரியுது இல்லை? ஏன் தெரியுமா இந்தியாவில் சதியில் பெண்கள் போய் நெருப்பில் படுத்தா ஏன் தெரியுமில்ல? நீ எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா செத்து போன புருஷன் மேலே அப்படியே லவ் தாங்காமல் செத்து போயிட்டான்னு? இந்த நாய்கள்கிட்ட வாழ்றதை விட செத்துறது நல்லதுன்னு தான் பெண்கள் செத்தார்கள், மறக்காதீங்க. அதான் சதி. நீ வாய்ப்பு இருந்தால் எப்படி சதி நடந்து ஆங்கிலேயர்கள் புத்தகம் எழுதியிருக்காங்க. இந்த சதி கொடுமையெல்லாம் சொன்ன நேரம் ஆகி போன வேற எதுவும் பேசணும் இப்போ கேளுங்க, அது போயிட்டு போகுது. சொல்கிறா அந்த பொண்ணு வந்து இள வயதில் விதவையான உடனே அவளுக்கு உடல் சுகம்னா என்னன்னு தெரியாது, உடல் இன்பம் என்பது என்னவென்றே தெரியாத பொண்ணு இருக்கா. மன பிறழ்வுக்கு ஆளாகி ஹிஸ்டீரியா பேஷண்ட் ஆகி திடீர்னு சாமி அந்த மாதிரி கத்துவா, ஓன்னு கத்துவா. முதல்ல என்ன பண்ணுறாங்க, ஊரே அவளை பிடிச்சி உட்கார வச்சு கிணத்தடியில் தள்ளிய தலையில் ஊற்றி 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 ஆசுவாசப்படுத்தி விட்றாங்க. இதுவே ரொட்டீன் ப்ராக்டிஸ் ஆனவுடனே அவளை விட்டுறாங்க, பட சனியை இதே தொல்லை இவளோட. ஆனால் என்ன ஒன்று நடக்கும்னா, என்னைக்கு இவளுக்கு சாமி வந்து ஆடுறா பாருங்க ஹிஸ்டீரியா வந்து, அப்புறம் வேலை மாங்கு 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 மாங்குன்னு செய்வா வீட்டு வேலையை. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க சாமி வந்து தேவையில்லான்னு நினைப்பாங்க, வேலை அப்படி செய்வா. இப்படி ஆகி போதா. அப்புறம் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டா, அந்த ஊரில் ஒரு காட்டு சாமி ஒன்று முனீஸ்வரன், அந்த கோயிலுக்கு ஓடுவா. ஓடி கொஞ்ச நேரம் அங்கேயே கடந்துட்டு அவளாக ஏஞ்சி வருவா. இது ரொட்டீன் ப்ராக்டிஸ் ஆகிட்டு இருக்கு அந்த ஊரில், கவனிங்க. இப்போது இந்த பெரியவர்கிட்ட ஊர் பசங்கள்லாம் சண்டைக்கு போகிறாங்க. யோ நானும் பார்க்குறேன், எப்போ பார்த்தாலும் சாமி இல்லை பேய் இல்லை அது இல்லை இதுலன்னு பேசி இருக்குல்ல, நீ மனுஷனாக இருந்தீங்கன்னா எங்கள் ஊர் முனீஸ்வரன் இருக்கான்ல, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு பேய் ஐம்பது அறுபது பேய் வைக்க அலையும், நீ போய் ஒரு துண்டு எடுத்து அந்த ஆலமரத்தில் கட்டிட்டு வந்துரு ராத்திரி, நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்குறேன் அப்படிம்பாங்க. இவளே பேய் இல்லைன்னு சொல்கிறேன் வம்புக்கு வராதீங்க பாரு, இல்லைன்னு சொல்றீல்ல போ அப்படிம்பாங்க. ஐநூறுரூவா பந்தயம் கட்டிட்டு இவர் துண்டு எடுத்துக்கிட்டு அந்த முனீஸ்வர மரத்தில் கட்டுற ஐடியாவில் இருப்பார். முத நாளே என்ன செய்வார், கதை எக்ஸலண்ட்டான கதை. போய் நான் இன்னொன்று சொல்லிட்டு போயிடுறேன், நீங்கள் சரித்திர புஸ்தகம் எழுதுனதான் தம்பி எழுத்தாளர் உட்காந்துருக்காரு, ஒரு டாக்டர் புஸ்தகம் எழுதிடுறாரு, டாக்டர் படிப்பார், நல்லா ஞாபகம் வச்சுங்க. பெரிய வால்யூம்ஸ் வருது, சரித்திர புத்தகங்கள் வருது. மாவீரன் அசோகன் படிக்கலாம், கிரேட் அக்பர் படிக்கலாம். நீ எல்லாம் படித்தா மன்னரை பற்றி தெரிஞ்சுக்குவீங்க. ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் அந்த கதையெல்லாம் விட்டுருக்கேன். என் புத்தகத்தில் கல்லணையில் கரிகால் எழுதியிருக்கேன், அதை நீங்கள் படிச்சுப்பீங்க. இப்போது எனக்கு என்ன கேள்வின்னா, மன்னர்களை பற்றி அறிய சரித்திர புத்தகம் இருக்குது, சயின்ஸ் பற்றி அறிய அவங்க எழுதின புத்தகம் இருக்குது, எளிய மக்களை பற்றி அறிவதற்கு என்ன புத்தகம் இருக்குது? என்ன சார் புத்தகம் இருக்குது? அசோகர், அக்பர், கரிகால் சோழன், கடவுள் எல்லாரும் புத்தகம் இருக்குது. எளிய மனிதர்களை பற்றி தெரிந்து கொள்ள புத்தகம் இருக்கா? எனக்கு தெரிந்து எளிய மனிதர்களை தெரிந்து கொள்வதற்கான புத்தகம் இலக்கிய புத்தகங்கள் தான் என்பதை நீங்கள் அத்தனை பேர் மனசில் வச்சுங்க. அதான் அதனுடைய இடம். இப்போ நான் சொல்றது எளிய மனிதரோட வரலாறு தானே. சரின்னு முதல் நாளே போய் என்ன செய்வார், தடத்தெல்லாம் பார்த்துட்டு வருவார். ஏன்னா ராத்திரியில் நடக்க போகிறோம், பாதை லைட் இருக்காது, கை கல் காலில் முள்ளு குத்தி போடுன்னு பார்த்துட்டு வந்துட்டு, தம்பி நாளைக்கு போய் கட்டுறேன்டா அப்படின்றாரு. வேற ஒரு ஆலமரத்தில் ஊரே படுத்து கிடக்கும். பன்னெண்டு மணி டான் டான் அவனை கையில் துண்டை கொடுத்துருவாங்க. இவர் போவார். இப்போ எங்கே அந்த மரத்தை நோக்கி கவனிங்கப்போ, ஒரு மரத்துக்கு போக கொஞ்ச நேரத்தில் ஓன்னு சவுண்டு வரும். இவருக்கு தெரியும் அந்த பொண்ணு கத்துறான்ட்டு. ஆஹா அவளுக்கு பேய் பிடிச்சிருச்சுரா சாமி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பார்லங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த பொண்ணு ஜிங் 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 ஜிங்னு வேக வேகமாக வருவா அந்த ஒத்தடி பாதையில். இவர் ஒதுங்கிடுவார். அந்த சாமி பிடிச்ச பொண்ணு, பேயாடின பொண்ணு வர்றா உள்ளார. ஒதுங்கின உடனே அவள் கிட்டக்கு வந்த உடனே சாரியை இறுக்கி டைட்டாக கட்டிக்கிட்டு கொண்டையை முடிச்சுக்கிட்டு இப்படியே சுற்றி முற்றி எல்லாரையும் பார்த்துட்டு அந்த முனிசாமி இருக்கார்ல, அதுக்கு பின்னாடி ஒரு சின்ன பிளாட்ஃபார்ம் இருக்கும், அதை நோக்கி போவா. இப்போ டக்குன்னு ஒதுங்கிடுவார். ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த ஊரில் இருக்கிற தலித் பையன் ஒருத்தன் ஆங்கு தோங்கா இருப்பான், நாலு ஆள் சம்பு இருப்பான். அவன் இதே மாதிரி வேட்டி இரு டைட்டாக கட்டிக்கிட்டு அவன் வருவான். இவர் ஒதுங்கி இன்னும் ஒதுங்கிடுவார். அந்த பையன் அதே பின்னாடி போவான். பின்னாடி போய் கொஞ்ச நேரத்தில் இரண்டு ஆணும் பெண்ணும் ஓருயிராகி முயங்குகிற ஓசை வெளியில கேட்கும். ஆதலினால் காதல் செய்வீர் மானிடரே, காதலினால் கதவை உண்டாம்னாலும் பாரதி. அந்த கலவி நிகழும்ல, அந்த கலவி நிகழ்கிற ஓசை ஒரு காதல் உண்டு பெரிய மனுஷன் மெல்ல ஒதுங்குவார். ரெண்டு பேரும் கூடி சந்தோஷமா இருந்துட்டு நேரம் கழிச்ச உடனே டக்குன்னு ஏந்திரிப்பாங்க. முதல்ல அந்த பொண்ணு விறுவிறுவிறுன்னு போவா, பின்னாடி இந்த பையன் போவான். யோசிப்பார் இந்த முற்போக்காளர், இப்போ அந்த மரத்தில் துண்டை கட்டுறதா வேண்டாமா அப்படின்னு. மரத்தில் துண்டை கட்டிட்டாருன்னா பேய் இல்லைன்னா போவோமா? பேய் இல்லைன்னா ஊர்க்காரன் ஃபுல்லாக உள்ளார வருவானா? இந்த ஊர்க்காரன் ஃபுல்லாக உள்ளே வந்த ஜீவன் எங்கே போய் ஒதுங்கும் ரெண்டும்? அப்போது குறைந்தபட்சம் இந்த ஆணும் பெண்ணும் கூடுவதற்கான இடத்த நமக்கு எடுத்த பாவம் நமக்கு வேண்டாம்னு நினச்சி என்ன செய்வார்? துண்டை எடுத்துகிட்டு போய், ஏ ஏந்திரிக்கடாப்பா அப்படிம்பார். என்னென்ன கட்டிட்டியா துண்டை அப்படிம்பாங்க. சொல்லுவார், இலே நீங்கள் கூட ஐம்பது பேர் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்களா, நான் கண்ணால் நூறு நூற்றி இருபது பேயை பார்த்தேன்டா, அது போட்ட ஆட்டம் தாங்க முடியலடா, டே எவனங்க போயிடாதீங்கடா அப்படிம்பாரு. சொன்ன உடனே அவங்க தோத்தியெல்லாம் ஐநூறு கொடும்பாங்க, மரியாதையாக கொடுத்துருவார். இப்போ எனக்கு சொல்லுங்க, தோற்றது அவனா நாமா? யார் தோத்தா? வாழ்க்கையில் தோல்வி என்பது தோல்வி அல்ல, பல நேரங்களில் தோற்கிற மனது வெற்றிக்கு சமம் என்பதை நீங்கள் தேச புரிஞ்சுக்கோங்க. எனக்கு இப்ப என்னன்னா எனக்கு இப்ப என்னன்னா இதுதான் ஆன்மீகம். அடுத்த ரெண்டு ஜீவன்களுக்காக தான் தோற்பதின் பெயர் தான் ஆன்மீகம். மகாவிஷ்ணு சொல்வது ஆன்மீகம் அல்ல. உங்களுக்கு நான் சொல்றது புரியும் நினைக்கிறேன்.
நான் ஒன்றும் அவருக்கு எதிராகலாம் பேசலை, அப்படி நினச்சிக்காதீங்க. எனக்கு ஒரு பெரும் காமெடி இருக்குது இந்த மகாவிஷ்ணு விஷயத்தில். நம்ம மரபுல பிரம்மா படைப்பார், மகாவிஷ்ணு காப்பார். நம்ம ஊரில் தான் மகாவிஷ்ணு அழிக்கிற வேலையை பண்ணுறார். எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அப்போது கீராவோட இந்த கதை உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? அப்போ தோற்பது கதை புரிஞ்சிருச்சா? நான் என் பேரன்ட்ட ஒரு நாள், இந்த குழந்தைகள் தானே என் பேரழகு என்பது என் பார்வையில் குழந்தைகள் தானே, எனக்கு வந்து என் பேரனை ஒரு நாள் டெஸ்ட் பண்ண நான் விரும்பினேன். தாத்தா கதை சொல்லு தாத்தா அப்படின்னு நான் என்கிட்ட வந்து சொல்கிறேன்டா அப்படின்ட்டு தி ரா கி தி ராஜநாராயண ஜானகிராமனோட கதை ஒன்று சொன்னேன். நான் ஏன் இப்படி பேரெல்லாம் சொல்லிடுறதுன்னா, நாளைக்கு டக்குன்னு விரும்புனீங்கன்னா போய் வாங்கிட்டு வந்துடலாம். நீ புத்தகத்தை. ஒரு கதை இருக்குது, தி ஜானகிராமனோட கதை. நான் என்னுடைய சேனலில், என்னுடைய யூடியூப்பில் அந்த கதை நான் சொன்ன கதை, அதனால தான் திருப்பி சொல்கிறேன். ஒரு ரயில்வே ஸ்டேஷனில், திருச்சி ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் வந்து நிற்கிது. நல்லா கவனிக்க, குழந்தைகள் யார் என்று புரிந்து கொள்வதற்கு இதை விட என்ற சப்ஸ்டான்ஷியலான ப்ரூஃபே இல்லை. ஒரு ட்ரெயின் வந்து நிற்கிது. ட்ரெயினில் வந்து ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் உட்கார்ந்துருக்காங்க. ஒரு ஐயாவும் ஒரு பையனும் வர்றாங்க. இந்த பையன் ஏறும்போதே அப்பா கிட்ட, அப்பா சாத்துக்குடி வாங்கி கொடுப்பா அப்படிங்கிறான். இவர் சொல்கிறார், இர்றா வா இர்றா வாங்கி தரேன், ஏன்டா அவசரப்படுற அப்படிங்கிறாரு. அவன் சொல்கிறான், அப்பா கோயம்புத்தூரில் மாமா வாங்கி தரேன்னு சொன்னிச்சு, கடைசி வரைக்கும் வாங்கி தரவே இல்லை, மாமா ஏன்ப்பா இப்படி இருக்கு அப்படிங்கிறான். இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் உடனே செஞ்சிருவோம், அவர் கஞ்சா பயடா அப்படி தாண்டா இருப்பான்னு சொல்லுவோம்ல, அப்படி சொல்லிடாதீங்க. அப்படி சொன்னால் அதோட குழந்தை அந்த உறவை அறுத்துருவான், அது மாதிரி சொல்லப்படாது. சரி வாங்கி தரேன்னா வாங்கி தராரு. இந்த அம்மாவும் பொண்ணையும் பார்த்தா ஒரு வித்தியாசம். அந்த அம்மா ரொம்ப பளபளப்பான பட்டு புடவை, வைர நகையெல்லாம் போட்டிருக்கு. பக்கத்தில் புள்ள ஒரு சீட்டி பாவாடை கட்டிக்கிட்டு ஒல்லியா பரிதாபமா ஏழை மாதிரி கம்ப்ளீட்டாக இருக்கு ஒரு புள்ள, பாவமாக இருக்குது. யோசிக்கிறார் இவர், ரெண்டு டேலி ஆகல், இந்த அம்மா இருக்கிற பளபளப்புக்கு அந்த புள்ள இருக்கிற தன்மை ஒன்றும் சரியாக வரலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேச்சு கொடுப்பார். என்னம்மா எந்த ஊருக்குமா போறீங்க அப்படிம்பார். அந்த அம்மா சொல்லுவோம், நாங்கள் மயிலாடுதுறை போகிறோங்க அப்படின்னு. மயிலாடுதுறையா, எங்கே போறீங்க அப்படிம்பார். அதே எங்கள் ஜட்ஜு ஒருத்தர் கல்கட்டாவில் இருக்கார், எங்கள் ஊர் ஜட்ஜு, அவர் வீட்டில் வேலை பார்க்குறது ஆள் இல்லைன்னு சொன்னார், அதனால் இந்த பிள்ளைய வேலைக்கு கூட்டு போகிறேன் அப்படின்னு. யார் இந்த பச்சை பிள்ளையவா? என் பாப்பா உனக்கு என்னடா வேலை தெரியும் அப்படி மாதிரி ஒரு அந்த பொண்ணு அது வரைக்கும் சிரிக்காமல் உட்காந்துருந்த புள்ள என்ன வேலை தெரியும்ன உடனே, நான் தண்ணி இறப்பேன், மாவு அரைப்பேன், அப்புறம் குழந்தைய பார்த்துக்குவேன், பால் காய்ச்சுவேன், தோசை மாவு கரைப்பேன், தோசை ஊற்றுவேன், வரிசையாக பத்து வேலை சொல்லுவாள். இந்த வேலையை சொல்ல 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 இந்த ஆளுக்கு கண் அப்படியே கலங்கும். யார் பெத்த பிள்ளையா இருந்தா என்னையா, ஒரு பச்சை மண்ணு வீட்டு வேலை செஞ்சு செத்துச்சுன்னா அதை கேட்க காது வருமா ஒருத்தனுக்கு? இவர் அப்படியே மனசு கலங்கி போய், அடோ பாவமே, இவ்வளவு வேலையம்மா நீ செய்வ அப்படின்னு ஒரு பரிதாபப்படுவார். வண்டி புறப்பட்டுரும். வண்டி போய் இப்போ தஞ்சாவூரில் நிற்கும். இந்த பையன் கையில் சாத்துக்குடியோட இருப்பான். அந்த பையன் அதை மறந்துடாதீங்க, கதை கிளைமேக்ஸே சாத்துக்குடி தான் நிற்பான். வண்டி தஞ்சாவூர் நின்ன உடனே இவர் என்ன செய்வார், தம்பி ஏதாவது சாப்பிட்றியாடா அப்படிம்பார். சாப்பிட்றப்பா அப்படிமா. இவர், அம்மா இந்த பொண்ணையும் அனுப்புங்கம்மா, நான் டிஃபன் வாங்கி தரேன் அப்படிம்பார். அதில் வேணாங்க அப்படிம்பா. அம்மா இப்போ ஓன் பிள்ளை மாதிரி பேசுகிற, நீ வேலைக்கு தானே கூப்பிட்டு போகிற, விடுமா நான் சாப்பாடு வாங்கி தரேன். போயிட்டு போய் தஞ்சாவூர் பஸ் ஸ்டேஷனில் இறங்கி அங்கே வந்து இந்த கேன்டீன் இருக்கும்ல, ரயில்வே கேன்டீன், அதில் உப்புமா வாங்கி கொடுப்பார். இன்றைக்கி அந்த உப்புமா தான் வித்துட்டு இருக்காங்க, அதை விட்டுருங்க. பல ஸ்டேஷனில் எவனும் எதையுமே மாற்றலை, விட்டுருங்க. என்ன செய்வார், போய் உப்புமா வாங்குவார். ரொம்ப பிரமாதமான கதை. உப்புமா வாங்கும்போது உப்புமா சூடாக இருக்கும். இந்த குழந்தை என்ன பண்ணுவான், சின்ன பையன் ஒரு ஸ்பூன் எடுத்து டப்புன்னு வாயில் போட்டுருவான். போட்டால் வாய் வெந்துரும்ல, விளான்னு துடிப்பான். இவர் ஓடுவார் தண்ணி வா தண்ணி எடுக்கிறதுக்கு பைப்பில் பிடிக்க. அதுக்குள்ள அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, ஜீனி இருக்குல்ல, அது ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் அப்படி டக்குன்னு போட்டுருவா. ஜீனி வாயில் போட்டால் சூடு ஆறிடும் தெரியுமா உங்களுக்கு? தெரியும்ல. அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சு அப்பனுக்கு தெரியல, அதான் பிரச்சனை. இவனுக்கு அப்படியே கொள்ள ஆசாயி போச்சா, என்ன இன்டெலிஜென்ட் கேர்ள் இன்னைக்கு பாணியில், இன்னைக்கு பாணியில் ஆ என்ன இன்டெலிஜென்ட் கேர்ள் அப்படின்னு மனசு நினச்சிக்கிட்டு வாரி அணைச்சிக்கிட்டு வந்து உட்கார்ந்த உடனே ரெண்டு ரூபா பணத்தை கொடுத்து, பாப்பா நீ வச்சுக்கிடாது செலவுக்கு. அந்த அம்மா வேண்டாங்க. இப்படி போய் சார் கதை கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போது கும்பகோணத்தில் இவங்க இறங்கணும், நல்லா புரிஞ்சுங்க. யாரு? இந்த அப்பாவும் மவனும் ஆரஞ்சு பழமும் கும்பகோணத்தில் இறங்கணும், சாத்துக்குடியும். இறங்கி அப்பாவும் பையனும் சாத்துக்குடியோட தம்பி போயிட்டாங்கடா என்று கதையை நான் முடிச்சிட்டேன். நல்லா கவனிங்க இந்த கதையை. கும்பகோணம் ஸ்டேஷனில் வண்டி நின்றுச்சுடா. சாத்துக்குடி எடுத்துக்கிட்ட பையன் இறங்குனாண்ட அப்பாவோட, அப்பாவும் பையனும் போயிட்டாங்கடா இது பேரண்ட கதையை சொல்லி முடித்த உடனே என் பேரனை கேட்டான், தாத்தா அந்த அண்ணன் அந்த அக்காவுக்கு ஆரஞ்சு சாத்துக்குடியை கொடுக்கலையா தாத்தா அப்படின்னு கேட்டான். அந்த அண்ணன் அந்த அக்காவுக்கு சாத்துக்குடியை கொடுக்கலையான்னு கேட்டான் பாருங்க. நான் அப்படியே மிரண்டு போயிட்டேன். ஏன்னா அந்த கதையோட கிளைமேக்ஸில் ஜானகிராமன் பிளாட்ஃபாரத்தில் இறங்கி போகிற அப்பா பார்த்து புள்ள சொல்லுவான், அப்பா இந்த சாத்துக்குடிய அக்காட்ட கொடுத்துட்டு வருமான்னு கேட்பான். டேய் என்னடா குடுறா அப்படிப்பார் அவரு. கொடுத்த உடனே அது வரைக்கும் சேஷால நடத்தி கூட்டிகிட்டு போன அந்த அப்பன் புள்ளி அப்படியே வாரி அணைச்சு கூட்டிகிட்டு போகிறதுக்கு கதை முடிஞ்சிருப்பான். எனக்கு வந்த அதிர்ச்சி என்ன தெரியுமா? மருத்துவர்களாக உட்காந்துருக்கிறீங்க, மருத்துவர்களாக உட்காந்துருக்கீங்க, என்ன அதிர்ச்சி தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஜானகிராமன் மலர்ச்சி என்கிற இந்த கதையை எழுதும்போது சொன்ன கிளைமேக்ஸை ஜானகிராமன் என்ற பெயர் கூட தெரியாத பேரன் எப்படி சொன்னான்? நான் கேட்குற கேள்வி சரிதானே சார்? ஜானகிராமன் என்கிற மிக உயர்ந்த எழுத்தாளன் சொன்ன ஒரு கதையின் கிளைமேக்ஸை ஜானகிராமன் என்ற பெயர் கூட தெரியாத என் பேரன் அந்த கிளைமேக்ஸ் எப்படி சார் சரியா சொன்னா? புரிந்து கொள்ளுங்கள், உலகத்தில் எழுத்தாளனோ குழந்தையோ அவன் எவனாக இருந்தாலும் மனிதம் என்பது எல்லோருக்கும் ஒன்றுதான் என்பதை நீங்க மனசுல வச்சுங்க. இந்த நாட்டில் நடந்து கொண்டிருக்கிற அவலமே இந்த மனிதத்தை கொன்று புதைப்பதுதான். இந்த புத்தகங்கள் செய்வதே இந்த அவலங்களிலிருந்து மக்களை மீட்பதுதான். மறக்காதீங்க. நான் நிறைவா ஒன்று கேட்டு போறேன் உங்களை. உலகம் முழுதும் ஆசிரியரை கொண்டாடுதுடா, நீ ஏதோ தமிழ்நாட்டில் தான் பேசணும்னு நினைச்சிட்டு இருக்காது. ஆசிரியர் தினம் உங்களுக்கு படிச்சீங்களா நீங்க? இப்போ ஜப்பான்ல ஆசிரியர் தினம் கிடையாது தெரியுமா உங்களுக்கு? ஜப்பான்ல டீச்சர்ஸ் டே கிடையாது.
ஒரு நம்மால் போய் கேட்டான், நாங்கள் தானே செப்டம்பர் அஞ்சு ஆசிரியரை வச்சு டம் டம் டம்னு கொண்டாடிட்டு இருக்கோம், நீங்கள் ஏன் கொண்டாடுறதில்லன்னா? ஜப்பான் பண்ண கையை பிடிச்சாங்க, வா என்னோட கூட்டு போனான். கூட்டு போனால் ட்ரெயினில் கூட்டம் நெறிஞ்சு வழியுது. இவன் போனா இருப்பாருங்க, அவனை பார்த்துட்டு ரெண்டு பேர் ஏந்திரிச்சு சார் உட்காருங்க அப்படிங்கிறான். இப்போ நம்ம நாள் என்னடா விஷயம்னு பார்த்தா டீச்சரில் டீச்சர்னு போட்டிருக்கான். டீச்சருங்கிற பார்த்த உடனே பத்து பேர் ஏந்திரிச்சு உட்காருங்க உட்காருங்கன்றான் ஜப்பானில். ஒரு ஷாப்பிங் மாலில் டீச்சர் ஷாப்னு போடுறான். ஆசிரியர் மட்டும் போய் பொருள் வாங்குற கடை, அங்கே விலை குறைச்சலா கொடுக்குறான் ஆசிரியருக்கு. நீங்கள் ஜப்பான் முழுவதும் ஆசிரியர்களை கொண்டாடுறாங்க. அந்த பொண்ணு சொன்னா, இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்துலையும் ஆசிரியர்களை கொண்டாடுவதா, நாங்கள் தனியாக டீச்சர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுறதில்லை என்று பதிலை ஜப்பானில் சொல்கிறான். நான் ஒரு ஜப்பான் படம் பார்த்தேன், அற்புதமான படம், ரெட் சல்யூட் my teacher என்று படத்தோட பேர். ஒரு கிளாஸ் ரூமில் ஒரு புள்ள ரொம்ப குறும்புத்தனம் பண்ணுறான், வாழ்த்தனம் பண்ணுறான் ஒரு பையன். டீச்சரால் பாடமே நடத்த முடியல. டே கொன்றுவேன் போடா அப்படிங்கிறாங்க. கொல்லு பார்ப்போம் அப்படிங்கிறான் அவன். கடைசியில் எழுந்திரிச்சு அம்மா, ஏய் போடா கிளாஸ் உள்ள போடா அப்படிங்குது. போடான்னு சொல்லிட்டு கிடுகுடுகுடுன்னு போய் ஜம்முன்னு போய் நின்று வேடிக்கை பார்க்குறான். டே என் கண்ணை முழிக்காத போ போடுறான். நேராக ஹெட்மிஸ் அந்த மாதிரி போச்சு, நேரம் இல்லை சொல்ல. சார் ஒன்று அவன் இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும், ஸ்கூலில் க்ளோஸ் பண்ணி அவன் கிளாஸை விட்டு அனுப்புங்க சார். இவர் ரொம்ப அசால்ட்டாக ஹெட்மாஸ்டர், அம்மா யாருமா அவன் அப்படிங்கிறாரு. அவன் பேரை சொல்கிறாரு. சொன்னவன் ஐயோ அவனா, தாயே ஒன்று கும்பிட்றேன், அவன் தான் இந்த ஆர்மி ஜெனரோட பையன் பேரன், அவனை ஏதாவது பண்ண உன்னை கொன்றுவாங்க, பேசாம போ அப்படிங்கிறாரு. சார் கொன்னாலும் சரி சார், அந்த பையன் இருந்தால் என்னால் கிளாஸ் எடுக்க முடியாது சார், இந்த அம்மா சொல்லிடுறா. இந்த பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கும்போது ஸ்கூல் ஆனுவல் டே வருது, நல்லா கவனிங்க. ஆனுவல் டேக்கு சீஃப் கெஸ்ட் வந்து அது ஆர்மி ஜெனரல். அவர் ஜெனரல் வர்றாரு. வந்தால் ஜீப்பில் ஆள் அப்படி ஆங்கு தோங்கா வந்து இறங்குறாரு. இறங்குனா அவர் யாரை பற்றியும் கவலையே போடல, நேராக அவராக மேடைக்கு. இப்போ நான் வந்தேன், அங்கே தான் உட்காந்துருந்தேன், இந்த அம்மா கூப்பிட்டோன்னா தான் மேடைக்கு வர்றோம், அதானே நாகரிகம். அவர் அவராக மேடைக்கு வந்துடுறாரு. வந்து நின்று என்டையர் ஸ்கூலும் எப்படி பார்க்குறாரு, அப்படியே கண்ணு ஓடுது, எல்லாரும் பயந்து நடுங்குறாங்க, என்னமோ நடக்க போகுதுன்ட்டு. வேர் is she அப்படிங்கிறார். வேர் is she அப்படின்னு உடனே என்டையர் ஸ்கூலும் ஓரமாக நிற்கிற அந்த பொண்ணை நோக்கி பார்க்குறாங்க. யாரை கேட்குறான்னு தெரிஞ்சிருச்சாப்போ இவருக்கு புரிஞ்சிருச்சு, அவ தான் கம்மியார் அப்படின்னாரு. இந்த பொண்ணு அதுவரை தைரியமாக இருந்தவ கோழி குஞ்சு மாதிரி வர்றா மேடைக்கு. வந்து பக்கத்துல நின்று கையை கட்டி நிற்கிறா. இவர் எப்படியே பார்க்குறாரு, ஏத்த இறங்க பார்த்துட்டு பார்த்துட்டு ம் நீதானா அப்படிங்கிறார். அப்படியே அந்த மாதிரி நிற்கிறா. எல்லாரும் ஓங்கி அறைய போகிறாரு, செவில் பிய்ய போகுதுன்னு நினைக்கும் போது டக்குன்னு காலை ஒன்றா அடித்து சல்யூட் பண்ணி டக்குன்னு ஒரு சல்யூட் அடிக்கிறார் அந்த டீச்சருக்கு. அடிச்சுட்டு சொன்னார், இந்த பயலை என்னாலே ஒன்றும் பண்ண முடியலமா, நீயாவது பார்த்து ஏதாவது செய் என்று சொன்னதோட அவங்க படத்தை முடிச்சிட்டாங்க. அதாவது ஆர்மி ஜெனரலால் சரி பண்ண முடியாதவனை கூட ஆசிரியர் சரி செய்வார் என்பதுதான் தமிழ் சமூகத்தினுடைய, இந்திய சமூகம், உலக சமூகத்துடைய பார்வை. அப்படிப்பட்ட ஆசிரியர் அவமானப்படுத்துவதை தமிழ்நாடு பார்க்கக்கூடாது. நான் மீண்டும் சொல்லிவிட்டு போகிறேன், வாழ்க்கையில ஐயாயிரம் கோடிக்கு கல்யாணம் பண்றது பெருசு இல்லை, ஐயாயிரம் கோடிக்கு கல்யாணம் பண்ணுறது பெருசு இல்லை. சொல்கிறது புரியுதுல்ல உங்களுக்கு? ஆமாம், ஐயாயிரம் கோடிக்கு கல்யாணம் பண்ணுறது பெருசு இல்லை. ஆனால் தன்னுகிட்ட இருந்த ஐயாயிரம் கோடியை கல்யாணத்துக்கு செலவழித்தவனை விட தான் சம்பாதித்த இருநூத்தி இருபத்தெட்டு கோடியை ஐஐடி மெட்ராஸ் கொடுத்தான் பாருங்க, அவன் தான் சிறந்தவன் என்பதை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். நான் அடிக்கடி சொல்றது உண்டு, பணத்திலே ரெண்டு பணம் இருக்குது. ஐயாயிரம் கோடி ஒன்று, இருநூத்தி இருபது கோடி ஒன்று, ரெண்டு பணம் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் சொல்லி நிறைவு செய்யலாம். என் எஸ் கிருஷ்ணன் ஒருத்தர் தான் தமிழ்நாட்டில் ஒரு காமெடியன். தமிழ்நாட்டோட பெரிய விஷயமே என்னன்னா, வில்லன் காமெடியெல்லாம் நல்லவனாக இருப்பாங்க, ஹீரோ தான் கோளாறாக இருப்பான். தமிழ்நாட்டோட பெரு அதிசயங்கள் அது ஒன்று. அவர் ஒரு முறை என்ன என் எஸ் கிருஷ்ணன் கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி பேச கூப்பிட்டாங்க. அவனை பேச போனான். இவன் அம்மா உட்காந்துருக்க மாதிரி இவர் உட்காந்துருக்க மாதிரி அந்த ஆர்கே சண்முக செட்டியார் தான் அன்றைய தலைவர், கூட்ட தலைவர். ஆர்கே சண்முக செட்டியார் நம்ம நிர்மலா சீதாராமன் மாதிரி அந்த காலத்து ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர். என்எஸ்கே முதல்ல பேச கூப்பிட்டாங்க. என்எஸ்கே சையா நான் முதல்ல பேசுங்கயா அப்படின்னு கேட்டான். அவர் பொருளாதார மேதை இல்லை, நீ பேசு அப்படின்ட்டார். ஐயா நீங்கள் நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னா. சொல்லு அப்படின்னார் அவர். கதை கதை எவனுக்கு சார் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும், சொல்லு அப்படின்னார். ஐயா ஒருத்தன் வந்து இறங்குனாயா ஊரில், சரி ராத்திரி நேரம்யா, சரியா, அவன் போய் லாட்ஜில் ரூம் தங்குறதுக்கு போனாயா, போனால் ஒரு மேனேஜர் தூங்கி வழிஞ்சிக்கிட்டு கிடந்தான். அவனை தட்டி எழுப்பி, ஓ இந்த ரூம் தங்கணும் எவ்வளோ வாடகைன்னு கேட்டான். அவன் இருபத்தஞ்சு ரூபாயா வாடகை, அந்த காலம் இருபத்தஞ்சா, ரெண்டு நாள் தங்கணியா அப்படின்னா. உடனே அப்படின்னா அட்வான்ஸ் குடியா அப்படின்னா. அவன் கதையை நல்லா குடிச்சுவாங்க விறுவிறுன்னு சொல்கிறேன், அட்வான்ஸ் குடியா அப்படின்னா. அப்போ தான் யோசிச்சான், தூங்கி வழியிறான், விவரம் இல்லாமல் இருக்கிறான், நம்மக்கிட்ட செல்லாத நூறுரூவா ஒன்று இருக்குது, அதை எடுத்து கொடுத்துட்டோம்னா கதை முடிஞ்சிருச்சுட்டு நூறுரூவா எடுத்து கொடுத்தான், வச்சுங்க அட்வான்ஸ்னு. தூக்க கலகத்தை டப்புன்னு உள்ளார போட்டு போய் படுத்துக்கான்ட்டான் அவன். பொழுது விடிஞ்சுது. இப்போ பொழுது விடிஞ்சா லாட்ஜுக்கு ஒரு டாக்டர் ஆள் விட்டாரு. ஏய் உங்கள் அம்மா வைத்தியம் மாதிரி நூறுரூவா பெண்டிக்கிறியா அப்படின்னா, இந்த நூறு இருக்குல்ல செல்லாத நூறு எடுத்து அவன்கிட்ட கொடுத்தான் அவன். இப்போ லா லா டாக்டரு வாங்கிட்டு போயிட்டார் லாட்ஜிலேருந்து. டாக்டரு மளிகை கடைக்காரன் ஆளை விட்டான். ஏய் உன் பொண்ணுக்கு தலை சுத்தாலும் மளிகை ஜாமான் நூறுரூவா பாக்கியான்னா இந்த நூறு அவன்கிட்ட போயிடுச்சு. இப்போ லாட்ஜுக்காரன் அவனுக்கு ஆளை விட்டான். ஓய் வந்து தங்கினதில் நூறுரூவா பெண்டிக்கிறியா, முதல்ல வேண்டாம் சொன்னார் ஏன்னு. நூறு இருக்குல்ல அது மட்டும் வந்துருச்சு. இப்போ பொழுது விடியுது, இவன் வந்தான் ரெக்கேட் பண்ணுறதுக்கு. வந்த வேலை முடிஞ்சிருச்சு, கிளம்புறேன் அப்படின்னா. கிளம்பு அப்படின்னா. பேலன்ஸை குடியா, நூறுரூவா கொடுத்துட்டு இருபத்தஞ்சு போய் எழுபத்தஞ்சு கொடு அப்படின்னா. என்கிட்ட சில்லறை இல்லை, நீ இருபத்தஞ்சு கொடு நூறு தரேன் அப்படின்னா. புரியுதா கதை உங்களுக்கு? இருபத்தஞ்சு கொடு நூறு தரேன்னா. இவன் சரின்னு நினச்சி இருபத்தஞ்சு கொடுத்தான் சார். இவன் கொடுத்தா மாதிரி நூறுரூவா அதே இவன் கைக்கு வந்துருச்சு. இப்போ இந்த கதையை முடிச்சான் என்எஸ்கே. பார்த்தா நோட்டவன், சை சனியன் விருதுப்பட்டி சனியன் விலையை விட்டு போகிறான் மாதிரில அந்த மாதிரி நோட்டை தர தரன்னு கிழிச்சான் அவன். கிழிச்சு தோ தூக்கி போட்டான். தூக்கி போட்டு என்எஸ்கே கேட்டான், ஆர்கே சண்முக செட்டியார, ஐயா பொருளாதார மேதை அவர்களே, இந்த நோட்டை கிழிச்சது சரியா தப்பா அப்படின்னா. அவர் சொன்னார் சரிதான் அப்படின்னாரு. என்ன நொறி, ஏன் சரி, நான் செல்லாத நோட்டு தானடா அப்படின்னாரு. ஏன் சார் செல்லாத நோட்டுங்கிறது உண்மையானா? டாக்டர் கடை நூறு, லாட்ஜ் கடை நூறு, மளிகை கடைக்கார கடை நூறு, மூணு நூறு ரூபாய் கடனை எப்படி ஒரு செல்லாத நோட்டு சமாளிச்சதுன்னு கேட்டான். கேட்டவொடனே பொருளாதாரம் எதை சொன்னார்? அதான்டா வேல்யூ ஆஃப் ருபி அப்படின்னாரு. எழுதி வச்சுக்க, செல்லாத நோட்டே கடன் தீர்க்கும் என்றால் செல்லும் நோட்டு எல்லாவற்றையும் தீர்க்கும். நண்பர்களே, ஆன்மீகத்தில் ரெண்டு உண்டு, பணத்தில் ரெண்டு உண்டு, வாழ்க்கையும் ரெண்டு உண்டு.